அந்த பாறையும் மனிதனாகப்பட்டவன் சுத்தியல் கொண்டு அடிச்சு உடைச்சு என்ன பண்றான்? சிலை செஞ்சு சாமியா வைக்கிறான்.
சரி.
அப்ப கல்லும் தெய்வமாகுதுல, அதுக்கு யாருமா காரணம்?
ம்
மனிதனுடைய மதிதாமா. மதி இருந்தால் மண்ணும் வீடாகும், கல்லும் தெய்வமாகும். மதி இல்லாட்டா என்ன ஆகும்? கல்லு கல்லாவே கடந்து போயிடும். இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோமே, இப்ப ரொம்ப மதி முக்கியமா இருக்கிறது.
ம் ம்
25 பேர் வெள்ளரசு வந்து பாடணும்னு 10 பேர் நினைப்பாங்க.
ம் ம்.
அப்ப நம்ம மதிக்கு வேலை கொடுத்து வெரசா உள்ள போனா நல்லா இருக்கும்.
ஏன் கம்மியாக சம்பளம் வாங்குறீங்க, வேகமாக உள்ள போறீங்களே?
ஐயா, நான் அதுக்கு சொல்ல வரலமா.
ஆ, கும்பாபிஷேகம் போய் 1.5 லட்சம் 3 லட்சம் வாங்கி குமிக்கிறீங்க.
எந்த இடத்துல எதை செய்யணும் அவசியம் அறிவு.
இடையில இடையில நாடகத்துக்கு வந்து ஒரு நாடகத்துக்கு வர்றதுக்கு 8000 10,000 வாங்குறீங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு கேடுன்றேன்? பேச வேண்டியதானே. ஓம் சுக்லாமிரதம் இதுதான் சொல்ல தெரியுமா? வாங்க பேசுங்க.
ஒன்று பண்ணு, மண்ணை வாரி தூத்துவேன், ஏன் சம்பாதிக்கணும்னு சொல்லு. யார் வேணாங்கிறா.
சிட்டை ஓட்டா 1.5 லட்சம் ரூபாய்க்கு சிட்டை ஓடுறது.
இந்த ஆள் வேற சேர்ந்துக்கிட்டாங்க. இதுக்குத்தான் நாடகத்துக்கு வர்றது.
அது மெயினாக
போன வருஷமே இல்லப்பா, போன வருஷமே மானத்தை கெடுக்கத்தான் செஞ்சேன்.
உன் புகழ் போதும் தனிப்பாட்டு.
கொஞ்சமாவது ரோசம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா என் மூஞ்சில முழிச்சிருக்க கூடாது. ஆனா மறுபடியும் நெஞ்செழுத்தத்தோட வந்து நிக்கிறீங்க பாருங்க.
நெய்யெல்லாம் ஏமா நெய்யெல்லாம் 1 லிட்டர் எழுதுறது, வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்றது.
ஆமா எப்பா கொஞ்சம் தள்ளிக்கங்க சுவாமி. முதல்லயாவது நான் கொஞ்சம் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன்ப்பா. உண்மையிலேயே எங்க வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் சாமி தான் பண்ணாரு.
எவ்வளோ சொன்ன?
கிரகப்பிரவேசம்னு வீடு கட்டின செலவை காட்டிலும் இந்த ஆளுக்கு கொடுத்த செலவு தான் அதிகம். கர்மம் அப்பேற்பட்ட முறையில் விதி என்று சொல்லக்கூடியது. இப்ப போய்கிட்டு இருக்கோம், மழை பெய்யுது. மழை பெய்யறதுன்றது விதி. மழையில நனையாம இருக்கணும் அப்படின்றதுக்காக குடையை பிடிப்பது தான் மதி இல்லையா? சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் மழை பெய்யல அப்படின்னா ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்ன செய்வாங்க? கோயில் அமர்ந்து மகாபாரதத்துல விராட பருவம் என்று சொல்லக்கூடிய பருவத்தை படிப்பாங்க. எல்லாருமே ஒன்றாக அமர்ந்து அந்த விராட பருவத்தை படிச்சாங்க அப்படின்னா மழை வரும் அப்படின்றது ஐதீகம். மழையும் வந்துச்சு. எப்ப? அப்ப. அதே மாதிரி ராகங்கள் எத்தனையோ இருக்கு. இதுல அமிர்தவர்ஷினி என்று சொல்லக்கூடிய ராகத்தை இசை அமைச்சோம் அப்படின்னா மழை வரும் அப்படின்றது ஐதீகம் வந்துச்சு. எப்ப? அப்ப. இப்ப உட்கார்ந்து சொட்டைய அமிர்தவர்ஷினி ராகத்தை வாசிக்க சொல்லி மழை பெய்யணும்னு சொன்னா பெய்யுமா? பெய்யாது. ஏன்னா காலம் கலிகாலம். ஆக காலத்திற்கு ஏற்றவா நம்ம நடந்துக்கிறணுமா இல்லையா? விதி எது மதி எது அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தோம்னா பேசிக்கிட்டே போயிருவோம்.
நல்லா சொன்னீங்க.
வாங்க, உங்களுக்கு என்ன விவரம் தெரியுதோ பேசுங்க வாங்க.
ஏன்னா அமிர்தவர்ஷினி ராகம் பாடுனா மழை பெய்யுமா?
சாமி எனக்கு ஒரு சந்தேகம்.
அது எப்ப? இருங்க, என்னை பேச விட்டு பேசுங்க நீங்க.
இருங்க இருங்க. சரி சரி, அது இல்லை, இது வேற.
சரி,
எப்படி இப்படி நீளமா இருக்கு? என்ன தேய்க்கிறீங்க?
அது வந்து பார்த்தா தான் தெரியும் எதுக்காக நீளமாகுது, எதுக்காக பட்ட.
பூரம் கொட்டுது சாமி.
ஏமா நீ வேற. நல்ல விஷயம் சொன்னீங்க. அமிர்தவர்ஷினி ராகம் பாடுனா மழை பெய்யும் அப்ப. ஆமா. எப்ப சொல்லிச்சு தங்கச்சி?
எப்ப? அப்ப.
அப்ப ராகமானா பாடலாமா?
ம்
அப்ப அப்படி நடந்துச்சு, அப்ப அப்படி நடந்துச்சு. நான் கேட்கிறேன், இப்ப பொம்பளைய சரியா இருந்தா எல்லாம் நடக்கும்.
ம் ம்.
அன்னைக்கு அந்த காலத்துல பெண்கள் என்ன பண்ணாங்க? கணவன் காலை தொட்டு கும்பிடுனா. இப்ப எந்த பொம்னாட்டி நீங்க புருஷன் காலை தொட்டு கும்பிடுறீங்க? நான் கேட்கிறேன்.